அனுஷ உற்சவத்தை முன்னிட்டு மதுரையில் காஞ்சி மகா பெரிவாளுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை, திரளான பக்தர்கள் தரிசனம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரிவாளின் அனுஷ உற்சவம் S S colony S M K திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். அனுஷ உற்சவம் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மகா பெரிவா உமாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரம் அனுஷ உற்சவம் Madurai S S colony S M K திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஸ்ரீ மகா பெரிவா விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து ருத்ர அபிஷேகம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்வினை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
क्रोधशमनी महायुधं
चन्द्रशेखर गुरुमूर्ते अक्षयान।
करुणा करुणासागराय नमः। जगत् जगदाकर्षण शक्तिपदे नमः। सर्वदा चराचर हृदयस्थाय नमः। भक्तपरिपालकश्रेष्ठाय नमः। धर्मपरिपालकाय नमः। ओम श्री चंद्रशे सत्यचंद्रशेखरेन्द्र सरस्वती पूजिताय नमः। ओम शिवशक्तिस्वरूपकाय नमः। ओम भक्तजनप्रियाय नमः। ओम ब्रह्मविष्णु शिवैक्य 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 स्वरूपाय नमः। ओम काञ्चीक्षेत्रवासाय नमः। ओम कैलासशिखरवासाय नमः। सद् सुधर्म परिपोषकाय नमः। ओम शिक्षा चक्रार्चन तत्पराय नमः।
दासानुग्रहकर्त्रे नमः। ओम अनुराधानक्षत्रधारिणाय नमः। ओम सर्वलोकख्यातशीलाय नमः। ओम वेंकटेश्वर शरणपद्म नारायणाय नमः। माधवाय नमः। ओम गोविन्दाय नमः। ओम विष्णवे नमः। ओम मधुसूदनाय नमः। नमः। पद्मनाभाय नमः। दामोदराय नमः। सद्गुरुभ्यो नमः। नानाविधपरिमளपत्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
Chandrasekhar गुरुमूर्ते रक्ष।
श्रुतिस्मृतिपुराणोक्तधर्ममार्गरथं भक्तानां हि वक्तारं नमस्ते चित्तशुद्धये। ओम श्री काञ्चीकामकोटिपीठाधीश्वराय नमः। ओम श्री चन्द्रशेखरेन्द्र सरस्वतीभ्यो नमः। ओम सन्न्यासाश्रमशिखराय नमः। ओम काशादिदण्डधारिणे साधना मातृसुलभाय नमः। पादयात्राप्रियाय नमः। नानाविधमदपण्डिताय नमः। श्रुतिस्मृतिपुराणज्ञाय नमः। देवयक्षकिन्नर किम्पुरुष पूज्याय नमः। श्रवणानन्दकरवगीतये नमः। दर्शनानन्दाय नमः। मद्विदानन्दप्रियाय नमः। प्रजा परिजाय नमः। अज्ञातकरुणामूर्तये नमः। शैव वैष्णवादिमन्याय नमः। शङ्कराचार्याय नमः। दण्डकमण्डलु।
கொண்டே வந்தேன். ஒன்று, பெரியவாளுடைய அனுஷ உற்சவத்தை உண்மையிலே பக்தி கொண்டவர்கள் எத்தனை மழை இருந்தாலும் கொடையை பிடித்துக் கொண்டாலும் வந்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு நிறையவே உண்டு. ஏனென்றால் பெரியவா மீது அத்தியந்த பக்தி கொண்டவர்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த அனுஷ வைபவத்தன்றைக்கு நிறைய பேர்கள். இன்னைக்கு மழை காரணமாக கொஞ்சம் வேண்டுமானால் கூட்டம் குறைவாக இருக்கலாம் ஒழிய வழக்கத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். வழக்கமாக வருபவர்கள் எல்லாரும் இந்த அரங்கத்துக்குள்ளே இருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. மழை இருந்தாலும் நான் என்னை பொறுத்தளவில் அடாது மழை பொறுத்தா பொறுத்தாலும் விடாது இடை இடித்தாலும் பெரியவா அனுஷத்தை மட்டும் யார் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி அட்லீஸ்ட் வாத்தியார் சுவாமிகளாவது வைத்தியாவது பெரியவாளுக்கு அஷ்டோத்தரையும் அபிஷேகத்தையும் செய்துவிட வேண்டும் என்பதிலே நான் பலகாலம் முனைப்பாக இருக்கிறேன்.
वयं वै श्रवणाय कुर्महे तमेकामाङ्गाकामाय कामेश्वराय वैश्रवणाय काम कुबेराय वै श्रवाय महाराजाय नमः। Hara Hara Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Kamkoti Sankara.